தாய்மார்களை பொறுத்த வரைக்குமே அதிகமாக சொல்கிற விஷயம் என்னென்னா, என் குழந்தைய சரியாக வளர்த்தெடுத்தாலே போதும்னு. இந்த விஷயத்தில் இளந்தாய்கள் அதிகமாக டென்ஷன் ஆகிறத பார்க்குறோம். உலகத்தில் குழந்தைகளை விரும்பாதவர்கள் யாருமே இல்லை. மழலை மொழியை கேட்டு மகிழாதவர்கள் எவருமே இல்லை. குழந்தைகளை கட்டி அணைத்து முத்தமிட்டு கொஞ்சி குழாவி மகிழ்ந்திடும் இன்பத்தை புறக்கணிக்கிறவங்களும் யாருமே இல்லை. பெற்றோர்களை பொறுத்த வரைக்குமே குழந்தைகளை சரியான முறையில் வளர்க்க ஆசைப்படுவாங்க. சிறுவர்களை பற்றி அறிந்து கொள்ள சிறுவர் உளவியல் என்ற இந்த புத்தகத்தை பார்த்துட்டு வந்துடலாமா? எம்டி பாக்ஸ்ன்றது தாங்க குழந்தை, அதாவது எம்டி மைண்டை உடையவர்கள். எதுவுமே தெரியாத நிலையில வெறுமையாத்தானாம் குழந்தை பிறக்கப்படுகிறது. அதில் நீங்கள் விரும்புவதை அவர்கள் மனங்களில் போட்டு வளர்த்து கொள்ளலாம். பெற்றோராகிய நீங்கள் அவர்களின் மனதில் போடுகின்ற அந்த தகவல் தன்மைகளுக்கேற்பத்தானாம் குழந்தை வளர்ந்து வரும். தன்னுடைய தேவை வேதனைகளை தெரிவிப்பதற்கு அதற்கு இயல்பாகவே சிரிப்பையும் அழுகையும் கொடுக்கப்பட்டிருக்குதாம். எம்டி மைண்டை திறந்து அதற்குள்ள தகவல்களை சேர்க்கும் ஊடகங்கள் சிரிப்பும் அழுகையும் தானாம். நீங்கள் முதல்ல உங்கள் குழந்தைகள்ட சிரிப்பையும் அழுகையும் புரிய வேண்டும். தாய் தந்தை ஆகிய உங்களைத்தான் உங்களுடைய குழந்தைகள் கொப்பி பண்ணுகிறது, அதனை போன்று நடக்க முயற்சிக்கின்றது. இப்படித்தானா தகவல்களை சேர்த்து கொள்கின்றது. படி படிங்கிறோம், அவன் படிக்கவே மாட்டேங்கிறா. பரீட்சையில் குறைந்த புள்ளிகளை எடுக்கிறா. பேசும்போது தயங்கி தயங்கி பேசுகிறா. இப்படி எத்தனையோ பெற்றோர் புலம்புறத்தை கேட்கிறோம். நிறைய புத்தகங்களை மட்டும் வாங்கி கொடுத்தா போதாதுங்க, வகுப்பாளுக்கு அனுப்பினா மட்டும் போதாது, படி என்று பல தடவைகள் சொன்னாலுமே போதாது. அவர்களுக்கு கல்வியை ஊட்ட வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்கீங்களே தவிர உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய கல்வி பதிய வேண்டிய இடமான மூளையில் பதியப்படுதா அப்படின்றத தேடி பார்க்குறீங்கல்ல. நெற்கதிர்களுக்கு பயிர் நிலம் எவ்வாறு அவசியமோ அதே போல கல்விக்கு ஆரோக்கியமான மூளை தேவைங்கிறாரு. உங்கள் பிள்ளைகளின் மூளையிட சக்தியை எந்தளவு பயன்படுத்துகின்றீர்களோ அந்த அளவுக்கு மூளையிட சக்தி பிரெயின் பவர் கூடுமாம். மூளைக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைத்தாலே மூளை சீராக இயங்கும். இதற்காக நான் அதிகமாக மூச்செடுக்க போகிறேன்ப்பான்னு இயற்கைக்கு மாற்றமாக நினைத்து முயற்சித்து மூச்செடுத்தீங்கன்னா வேகமாக கழிச்சு போயிடுவீங்க. ஆச்சரியமான தகவல் என்னன்னா, உடலின் பாரத்தில் ரெண்டு வீத பாரத்துடைய மூளை சராசரியாக இருபது சக்தியை பிரயோகிக்கின்றதாம். ஏனைய உறுப்புகள் எண்பது வீத சக்தியே பிரயோகிக்கின்றன.
சந்தோஷமான வேலைகளில், அன்பை பரிமாறிக்கொள்கின்ற சந்தர்ப்பங்களில், ஆன்மீக நடவடிக்கையில் ஈடுபடும் நேரங்களில் மூளைக்கு சராசரியாக கிடைக்கின்ற இருபது வீத சக்தி இருபத்தி அஞ்சு வீதமாக அதிகரிக்கின்றது. அதே போல் கவலையாக இருக்கும் சந்தர்ப்பங்களில் மூளையிட சக்தி பதினஞ்சு வீதமாக குறைவடைகின்றது. சந்தோஷமாக இருக்கும்போது பிரெயின் பவர் கூடுவது போல ஞாபக சக்தி மெமரியும் அதிகரிக்கின்றதா. அதே கவலையாக இருக்கும் சந்தர்ப்பங்களில் பிரெயின் பவர் மெமரி குறைவடைகின்றது. நாம் சாப்பிடுகின்ற சாப்பாடு வகைகள் எல்லாமே மேலதிகமான சக்தி தான். புத்தகத்தை கொடுத்து படிக்க சொன்னால் தூங்கிடுறா. அதே விளையாடுகின்ற நேரத்தில் படம் பார்க்கும் தருணங்களில் கண்களில் கொஞ்சம் கூட தூக்கத்தை காங்குறோம் இல்லை. இது எப்படின்னு பார்த்துடலாமா? எக்ஸாம்பிள், புத்தகம் வாசிப்பதற்கு நூறு சக்தி தேவை என்று வச்சுக்கொள்வோம். இந்த சக்தியை மூச்செடுப்பதன் மூலமாகத்தான் நாம் பெற்றுக்கொள்ளுது. மூச்செடுக்கும் வீதத்தினை தீர்மானிப்பது மனநிலை. பிள்ளைகள் புத்தகம் வாசிப்பதை போரா நினைக்கிறாங்க. எனவே வெறுப்பான காரியத்தை செய்யக்கூடிய நேரத்தில் மூளைக்கு சென்றடையும் ஒட்சிசம் வீதம் குறைவடையும். எனவே கண்ணுக்கு கிடைக்கின்ற சக்தி குறைந்து கண் களைப்பாகி தூங்கி விடுகின்றனர். அதே படம் பார்க்குறத விரும்பி பார்க்குறாங்க. அதனால சந்தோஷமாக இருக்கிறாங்க. சந்தோஷமாக இருக்கும் வேளையில் தனது மூளையில் உற்பத்தியாகின்ற சக்தி அதிகரித்து கண்களிலும் நிறைய சக்தி உற்பத்தியாகி பார்வை தொடர்ந்தும் கூர்மையாகின்றது. தூக்கம் அவர்களை விட்டும் பறக்கின்றது. இதுதான் பிள்ளைகள் தூங்கிவிடுவதற்கான காரணம். இன்னும் வெறுப்பு, விருப்பு, சுதந்திரம், தேவை, இமேஜ் கிரியேஷன், வலது மூளையா இடது மூளையா என்பது பற்றியெல்லாம் எழுதியிருந்தார். நான் இந்த புக்லேருந்து கொஞ்சம் விஷயத்தான் சொன்னேன். அடுத்த விடயங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.